திருப்புகழ் அறுநூத்தி ஒன்று. அத்த வேட்கை பற்றி நோக்கத் தத்தை மார்க்குத் தமராய் அன்பற்ற கூட்டத்தில் பராக்குற்று அச்சு தோள் பற்ற இயவோடும் சித்தமீட்டு பொய்த்த வாழ்க்கை சிக்கை நீக்கி திணிதாய சித்திரவாக்கு பெற்று வாழ்த்திச் செச்சை சாத்தப் பெறுவேனோ.
கொத்து நூற்றுப் பத்து நாட்டக் கொற்ற வேத்துக்கு அரசாய.
குக்குடம் குக்குடம் அத்த சர்பகோத்திர பொற்ப வேல் கை குமரேசா தத்துவ நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டும் ஏற்று திடமேவும் தர்க்க சாத்திர தக்க மார்க்க சத்திய வாக்கிய பெருமாளே. சித்திரவாக்கு பெற்று வாழ்த்தி செச்சை சாத்தப் பெறுவேனோ சத்திய வாக்கிய பெருமாளே. கூட்டமான ஆயிரம் கண்களை உடைய வெற்றி உடைய இந்திரனுக்கு அரசாக விளங்கும் கோழிக்கொடியை உடைய தலைவனே, நாகமலை மீது வீற்றிருப்பவனே, அழகனே, வேலை கையில் கொண்ட குமரேனே, குமரோனே, வேல் கை குமரேசா குமரனே. தத்துவ நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஏற்று தொண்ணூறு தத்துவங்களையும் ஏற்றுக்கொண்டு உறுதியுடன் சொல்லும் தர்க்க நூலில் கூறப்பட்ட தகுந்த அறவழியில் உண்மையான மொழிகளை சொல்லும் பெருமாளே. தர்க்க நூலில் கூறப்பட்ட தகுந்த அறவழி தர்க்க சாத்திர தக்க மார்க்க சத்தியவாக்கிய பெருமாளே. பொருளில் ஆசை கொண்டு அதனை எதிர்பார்க்கின்ற அந்த கிளி போன்ற விலைமாதர்க்கு வேண்டியவனாய் அன்பு என்பது இல்லாத கூட்டத்தில் என் விருப்பத்தை வைத்து வடிவமைந்த அவ்விலை மங்கையரின் தோளை அணைக்கும் பொருட்டு ஓடுகின்ற உள்ளத்தை அவ்வழியினின்று என்னிடம் மீட்டு நிலையற்ற வாழ்க்கையின் சிக்கை அகற்றி வன்மை உடைய அழகிய வாக்கை நான் பெற்று அது கொண்டு நின்னை வாழ்த்தி அதனால் நின் வெற்றி மாலையை பரிசாக அணிந்து கொள்ளும் பேறு அடியேனுக்கு கிடைக்கப் பெறுமா? கிடைக்க வேண்டும். நின் வெற்றி மாலையை பரிசாக அணிந்து கொள்ளும் பேறு நின் திருவருளாலேயே கிடைக்கப் பெற வேண்டும். தத்துவ நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு தத்துவங்கள் தொண்ணூறு ஆ தொண்ணூற்றி ஆறு. அவை வருமாறு: மூலப்பொருள்கள் முப்பத்தி ஆறு, அசுத்த தத்துவம் இருபத்தி நாலு, அசுத்தாசுத்த தத்துவம் ஏழு, சுத்த தத்துவம் ஐந்து.